அனைவருக்கும் வணக்கம். VALLUVAR VIVASAYIGAL NALA சங்கத்தின் நிறுவன தலைவர் எல்கேஎஸ் கார்த்திக். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்று பழமொழி சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஏழைகள் இன்றளவிலும் சிரிக்கவில்லை, இறைவன் இன்றளவிலும் காணவில்லை. இது போன்ற ஒரு நல்ல மனிதர்கள் ஏதாவது ஒரு உதவி செய்யும் பொழுதுதான் இறைவனை முழுமையாக காண முடிகிறது. லாரன்ஸ் அண்ணனுக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் கஷ்டப்பட்டு உழைத்து அதில் நாலு பேருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைப்பதுதான் நினைப்பவர்களின் மூலம்தான் கடவுளை நாம் நேரடியாக பார்க்க முடியும். இலவசமாக விவசாயிங்களுக்கு கொடுத்துருக்காரு, ரொம்ப நன்றிண்ணா. ஆனால் உங்களோட பணி வந்து மென்மேலும் சிறக்க சிற சிறப்பாக இருக்கிறதுக்காக உங்களுக்கு வாழ்த்துக்களும் மற்றும் கடவுள் உங்களை இன்னும் அதிகமாக விவசாயிகளுக்கு உதவி செய்வதற்கு கடவுள் உறுதுணையாக இருந்து உங்கள் உருவத்தில் கடவுள் செய்ய வேண்டிய அனைத்து நல்ல காரியங்களையும் விவசாயிகளுக்கு உங்கள் மூலமாக கிடைப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். மென்மேலும் விவசாயிகளுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அனைத்து நல்ல விஷயங்களையும் நீங்கள் செய்வீர்கள் என்று உறுதியாக நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.